சாம்பார் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்டி சாம்பார். சட்டியில் சாம்பார் வைக்கும் போது கம கமன்னு செம்ம டேஸ்டியாக இருக்கும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயமாக நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய், மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எந்த காய் போட்டு சாம்பார் வைக்கிறீங்கனாலும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடினா சீக்கிரமாக காய் வெந்துடும் அந்த அனல்லையே. இப்போ வெந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் தூள் எதுவுமே சேர்க்கலை, நம்ம வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கனாலே போதும், சூப்பராக வெந்து நல்லா காய் கிடச்சிருக்கும். ஆல்ரெடி நமக்கு கொஞ்சம் காய் வெந்திருக்கும், இப்போ நல்லா வெந்திருக்கும். முருங்கைக்காய் கூட ஒன்று கூட உடையாமல் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு காய். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 100 துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ நான் இதில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி சட்டியில் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் என்னை நினச்சி பார்ப்பீங்க. அவ்வளோ ருசியாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிப்பியை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நம்ம குக்கரில் செஞ்சாலும் இந்த மாதிரி சட்டியில் செய்யும் போது அதோட மணமே செம்ம தான். இப்போ நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் போல் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஒரு கொதியும் வந்துருச்சு நமக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.